இந்த தொகுப்போட சேர்த்து இந்த ஆலிம் பப்ளிகேஷன்ஸ் அவங்க விளக்கமும் கொடுத்துருக்காங்க. தொகுப்பை தொகுக்கிறது பெரிய விஷயம், அதில் விளக்கம் கொடுக்கிறது அதை விட பெரிய விஷயம். ஆக அவர்கள் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டவங்க. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவரை தான் கேட்டு கேட்டேன், பல கொடுமைகள் செய்தான். அந்த கொடுமைகளை ஆலிம்கள் தான் உட்படுத்தப்பட்டார்கள். அதில் அஹமது பின் ஹம்பல் அவர்களும் பல கொடுமைகளுக்கு அந்த ஆட்சியாளருடைய கொடுமையில உட்பட்டு பல ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று சிறை தண்டனை பெற்றவர்கள். எதற்காக பெற்றாங்க? இஸ்லாத்துக்காக தான் பெற்றாங்க. இஸ்லாத்தை உண்மையை கொண்டு வரதுக்காக பெற்றார்கள். ஆக இந்த காலத்துல, இந்த மொபைல் காலத்துல இந்த ஹதீஸ்களை கொண்டு சேர்க்கிறது ரொம்ப சிரமம். அப்போது அவங்க சிறையில அடைபட்டு சிரமப்பட்டாங்க. இப்போ ஒரு வரம்பரைக்கு மேல தாண்டி போகாம இருக்கக்கூடிய கட்டத்துல இந்த ஆலிம் பப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஆக மக்களுக்கு இவர் கொண்டு போய் சேர்க்கிறது பெரிய ஒரு விஷயம். ஆக இதுக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு கூலியை கொடுப்பானா இன்ஷா அல்லாஹ், ஆமீன். இதுக்கு ஒரு சின்ன விஷயம் இவங்களோட பப்ளிகேஷனை கேட்டுக்கிறேன். ஒரு இண்டெக்ஸ் தயார் பண்ணணும். ஏன்டா இது தொழுகை ஒழு இது ஒளிச்சது அப்படி தனித்தனியாக கிடையாது. ஆக ஆங்காங்கே தொழுகைக்கு எந்த இடத்துல வருது, ஒளிச்சது எங்க இருக்குன்னு ஒரு இண்டெக்ஸ் கண்டிப்பா தேவை இருக்கு. ஒரு ஹதீஸை கண்டுபிடிக்கிறது பல நூறு மைல் சென்றிருக்காங்க. அதைத்தான் இப்ப ஆலிம் பப்ளிகேஷன்ஸும் ஒவ்வொரு ஹதீஸை செக் இது பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த முயற்சியில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் நீங்களும் தான், நீங்களும் இந்த முயற்சிக்கு ஒரு ஆதரவா இருக்கீங்க. இவங்களெல்லாம் மூத்தா போனதாக சொல்லாதீங்க. அவங்க வாழ்ந்து இந்த ஹதீஸுடைய வடிவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இந்த பப்ளிகேஷன் முடியில வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆக தவிலல்லா உம்ரினா லியமல சாலி, நமக்கும் இதில் ஈடுபட்டவர்களுக்கும் அல்ல அதிகமான வயதை கொடுத்து சாலிகான அமலை செய்ய எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வனாகவும்.
ஆமீன்.
ஜாமி அல்லா பைனனா பைனகும் ஃபி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நம்மையும் இந்த ஆலிம் பப்ளிகேஷன் நிர்வாகிகளையும் இதற்கு சம்பந்தப்பட்ட தொகுப்பாளர்கள், இந்த ஆசிரியர்கள், ஆலிம்கள் எல்லோரையும் நம்மை அவர்களும் ஜன்னத்து ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே சேர்த்து வைப்பானாக. ஆமீன்.